எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு ஞானத்தின் ஊற்று. கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். நீதிமொழிகள் இரண்டு ஆறு. அமெரிக்காவை சேர்ந்த லாரன்ஸ் பீக் என்பவர் தனக்கிருந்த அபாரமான ஞாபக சக்தியால் அமெரிக்க பண்டிதர் என்று அழைக்கப்பட்டார். இவர் பிறக்கும்போது சில குறைபாடுகளோடு பிறந்ததினால் நான்கு வயது வரை அவரால் நடக்க இயலவில்லை. பெற்றோர் இதை குறித்து முதலில் மிகவும் வருத்தமடைந்தாலும் அவர் வளர வளர மகிழ்ச்சி அடைந்தனர். ஏழு வயதில் பள்ளிக்கூடம் சென்றார். அதிகமான குறும்பு பண்ணினதினால் பள்ளியிலிருந்து அனுப்பப்பட்டார். வீட்டிலிருந்து தனி ஆசிரியர் மூலம் பாடங்களை கற்பிக்க ஆரம்பித்தார். தனது பதினாலு வயதில் பனிரெண்டாம் வகுப்பு பாடங்களை திறம்பட படித்து முடித்தார். ஒரு ஸ்தாபனத்தில் வேலைக்கு சேர்ந்து கால்குலேட்டர் இல்லாமலே அனைவரின் சம்பள கணக்கையும் பார்த்தாராம். அவரது நடவடிக்கை அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. ஒரு புத்தகத்தை வாசித்து முடித்த உடனே அதை மனப்பாடமாய் சொல்வதில் சிறந்தவர். வலது கண்ணினால் புத்தகத்தின் ஒரு பக்கத்தையும் இடது கண்ணினால் புத்தகத்தின் இடது பக்கத்தையும் ஒரே நேரத்தில் வாசிக்கும் விசித்திரமான அபார சக்தியை பெற்றிருந்தார். எந்த வருடம் எந்த தேதியை சொன்னாலும் அதன் கிழமையை உடனே சொல்லிவிடுவார். இன்றைக்கு இப்படிப்பட்ட அபூர்வ சக்தி நமக்கு இல்லாவிட்டாலும் ஆண்டவர் நமக்கு ஞானத்தை கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நம்மில் அநேகர் ஞானத்தில் குறைவுள்ளவர்களாய் இருக்கிறோம். நாம் ஞானத்தை தருகின்ற தேவனிடத்தில் கேட்கும்போது சம்பூர்ணமாய் நமக்கு அவர் தர வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஏனென்றால் ஞானத்தின் ஊற்றும் உறைவிடமாய் இருக்கிறவர் நமது தேவன். ஞானத்தில் குறைவுள்ளவர்கள் அவரிடம் கேட்டு நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவரது வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வருகிறது என்று வேதம் வசனம் சொல்கிறது. மேலும் வேதத்தில் நாம் பார்க்கும்போது கர்த்தருக்கு பயப்படுகிறது ஞானத்தின் ஆரம்பம் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அனுதினமும் அவருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போதும் அவரது வேதத்தை நாம் கற்றுக்கொள்ளும் போதும் ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் ஞானம், அறிவு என்பவைகளின் பொக்கிஷங்களை திறந்து நம்மை ஞானத்தால் நிரப்ப வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆனால் நாம் எந்த விதத்தில் நமக்கு கொடுத்த ஞானத்தை பயன்படுத்துகிறோம்? நாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஞானத்தை நாம் பயன்படுத்தி மற்றவர்கள் முன்பாக ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தத்தக்கதாய் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவனுக்கு நாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த திறமைகள் தாலந்துகளை கொண்டு அநேகருக்கு பயனுள்ள வாழ்க்கை வாழ்வோம். இந்த ஒரு நபர் லாரன்ஸ் பீக் என்பவர் ஆண்டவர் கொடுத்த ஞானத்தை பயன்படுத்தி செயல்பட்டது போல நாமும் நாம் மங்கி எரிகிற திரியா இல்லாதபடி ஆண்டவருக்கென்று எரிந்து பிரகாசிக்கத்தக்கதாய் ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் ஞானம், அறிவு, பொக்கிஷங்களை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஞானத்தின் ஊற்று உறைவிடமாய் இருக்கிற தேவர்தாமே ஆண்டவரே, ஞானத்தை தருகிறவராய் நீர் இருக்கிறீர். உம்மிடத்தில் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். குறைவுள்ளவன் உம்மிடத்தில் வரும்போது ஆண்டவரே நீர் பூரணமாய் கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர் இயேசப்பா. அப்படிப்பட்ட உம்மிடத்தில் நாங்கள் ஞானத்தை கேட்டு ஆண்டவரே நாங்கள் அதை உமக்கென்று பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.